இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: இயேசுவை காட்டிக் கொடுக்க யூதாசு உடன்படுதல். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு இருபத்தாறு, இறை சொற்றொடர்கள் பதினான்கு முதல் இருபத்தி ஐந்து முடிய. இதன் விளக்கம் அறிவோ. அவர் இறக்கப் போவதாக கூறியது யூதாசின் உள்ளத்தில் ஏமாற்றத்தையும் விரக்தியையும் உண்டாக்கியதில் வியப்பில்லை. எனவே அவன் முப்பது வெள்ளிக்காசுகளுக்காக அவரை காட்டி கொடுக்க துணிந்து விட்டான். ஆண்டவர் பாஸ்காவை அவருக்கென்று ஒதுக்கி தரப்பட்டிருந்த மேல் வீட்டறையில் கொண்டாடினார் என்பது மார்க்கு தரும் தகவலிருந்து தெரிய வருகிறது. ஆனால் அது ஒரு ரகசிய முன்னேற்பாடு என்பதை மத்தேயுவும் உணர்த்துகிறார் என்பதை கவனிக்க, தாம் தம் சீடரோடு சேர்ந்து பாஸ்காவை கொண்டாடி புதிய உடன்படிக்கை செய்த பின்னரே கைது செய்யப்பட வேண்டும் என்று ஆண்டவர் செய்திருந்த ஏற்பாடு இது. அவர் அந்த நிகழ்ச்சிக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார் என்பதை இது காட்டுகிறது. தம்மை யூதாஸ் காட்டி கொடுக்க திட்டமிட்டு விட்டதை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். அதை அவர் தம்முடைய இறை தன்மையின் வாயிலாக முக்காலமும் அறியும் திறன் கொண்டு அறிந்தார் என்ற முடிவு தவறானது. ஆண்டவர் தமக்கென்று ஒரு நாளும் தம் இறை தன்மையின் ஆற்றல்களை பயன்படுத்தவில்லை. அவர் முற்றிலும் கடவுள் மேல் சார்ந்த ஒரு மனித வாழ்வையே வாழ்ந்தார். எனவே இத்தகவலை ஒருவேளை யூத தலைமை உறுப்பினரான நிக்கோதேம், அரிமத்தியா, யோசேப்பு ஆகியோர் வாயிலாக தெரிந்திருக்கக்கூடும் என்று புரிந்து கொள்வதே சரி. ஆண்டவர் தாம் காட்டிக் கொடுக்கப் போவதை குறித்து பேசியபோது, ரபி, நான் தானோ என்று யூதாஸ் வினவியது துரோகத்துக்கு துணிபவர்கள் ஏமாற்றவும் தயங்க மாட்டார்கள் என்பதை காட்டுகிறது. மனித குலத்தின் மீட்புக்கு தம்முடைய இறப்பு இன்றியமையாதது என்பதை ஆண்டவர் நன்கு அறிந்திருந்தார். இருப்பினும் தம்மை காட்டிக் கொடுக்க திட்டமிட்டு நட்புக்கு துரோகம் செய்ய துணிந்தவனுக்கு உய்வே கிடையாது என்கிறார்.
ஆண்டவரின் மன்னிக்கும் அன்புக்கு எவரும் தூரமானவர் அல்ல. ஆனால் நாமே அந்த அன்பிடமிருந்து தூரமாய் செல்ல முடியும் என்பதை ஆண்டவரின் வார்த்தைகள் உணர்த்துகின்றன. யூதாஸ் ஆண்டவரின் அன்பை உணராமல் இறந்ததும் மனித குலம் அனைத்தும் தூற்றும் ஒரு மனிதனாக அவன் மாறிவிட்டதுமே அவனுக்கு வந்த மாபெரும் கேடு. அன்பார்ந்தவர்களே, யூதாஸ் தன்னுடைய செயல்பாடுகளை மற்றவர்கள் அறியாத வண்ணம் மறைவாகவே வைத்திருந்தான். அவன் நினைத்ததை யாராலும் புரிந்து கொள்ள முடியவில்லை. பொதுவாக எந்த குழுவில் நாம் வாழ்ந்தாலும் ஒரு சிலர் எண்ணங்கள், சிந்தனைகள் நமக்கு ஒத்தவையாக இருக்கும். அவர்களோடு நாம் வெகு எளிதாக பழகிவிடுவோம். ஆனால் யூதாஸை பற்றி யாவருக்கும் தெரியவில்லை என்றது அவன் எந்த அளவுக்கு மற்றவரிடமிருந்து வேறுபட்டிருந்தான் என்பதை நம்மால் உணர முடிகிறது. எப்படி நாம் விலகியிருந்தாலும், எதை நாம் மறைவாக செய்தாலும் கடவுளின் பார்வையில் இருந்து தப்ப முடியாது என்பதை இந்த நிகழ்ச்சி நமக்கு எடுத்துரைக்கிறது. நல்லவர்கள் போல நடித்து நாம் மற்றவர்களை வெகு எளிதாக ஏமாற்றிவிடலாம். ஆனால் கடவுளை நாம் ஒருபோது ஏமாற்ற முடியாது. கடவுளிடமிருந்து நாம் எதையும் மறைக்க முடியாது. இயேசுவை யூதாஸ் காட்டிக் கொடுத்ததற்கு மூன்று வகையான காரணங்களை நாம் சொல்ல முடியும். ஒன்று, பண பேராசை. மரியா விலையுயர்ந்த நறுமண தைலத்தால் பூசும்போது யூதாஸ் அதை தவறாக விமர்சனம் செய்கிறான். இரண்டாவது, ஏமாற்றம். ரோமையருக்கு அடிமைகளாயிருந்த யூதர்களை விடுவிக்க வந்த மெஸ்ஸியாவாக இயேசுவை யூதாஸ் கருதியிருந்தான். எதிர்பார்த்த மெஸ்ஸியா இயேசு அல்ல என்பதை அறிந்தவுடன் வெறுப்பை அவனுக்கு இது ஏற்படுத்தியிருக்கிறது. மூன்றாவது, தவறான திட்டத்தின் வெளிப்பாடு. இயேசு தன்னுடைய எதிரிகளை கொன்றொழித்து மீட்பை கொடுப்பார் என்ற திட்டத்தின் வெளிப்பாடு யூதாஸை காட்டிக் கொடுக்க செய்தது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் அழைப்புக்கு ஏற்ப வாழ்கின்றேனா? எனக்கு கிடைக்கின்ற வாய்ப்பை பயன்படுத்தி தவறுகளை உணர்ந்து திருந்தி வாழ்கின்றேனா? என் வாழ்வின் செயல்கள் பிறர்க்கு முன்மாதிரியாக உள்ளதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் எங்களது அழைப்புக்கு ஏற்ப வாழவும், எங்களுக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை பயன்படுத்தி எவ்வளவு தவறுகள் இருந்தாலும் அதை உணர்ந்து திருந்தி வாழவும், எங்கள் வாழ்வின் செயல்கள் பிறருக்கு முன்மாதிரியாக திகழவும் வரம் தாரும். ஆமேன்.